அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ தொடர்ந்தும் நமது பாடசாலை சம்பந்தமாக, அதாவது மடுல்போவை பிரதேசத்தில் அமுருப்பை மடுல்போவை போன்ற இந்த பிரதேசத்துக்கு பொதுவாக இருக்கக்கூடிய மடுல்போ பாதிபியா முஸ்லிம் மகா வித்யாலயம் சம்பந்தமான சில கலந்துரையாடல்களும் சில உரைகளையும் நான் தொடர்ந்து உங்கள் நோக்கி எடுத்து வைத்து வருகின்றேன். இதன் நோக்கம், நமது கிராமம் ஒரு பாரிய பின்னடைவுகளை சந்தித்திருந்த போதும் இன்று எழுச்சியை நோக்கி செல்லும் பயணத்தில் நமது முதல் இலக்காக பாடசாலையை ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம்தான் பாடசாலையில் ஒரு பாரிய எழுச்சியை உருவாக்கி அதன் வெற்றி நமது கிராமத்தின் வெற்றியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நமது இலக்கு. அதன் அடிப்படையில் நாம் அனைவரினதும் ஒரு விடயத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். என்றுமே நாம் வேற்றுமைகளில் ஒற்றுமைகளை கண்டு நாம் ஊரின் பொதுவான விடயங்களில் பிரிவுகளையும் கருத்து முரண்பாடுகளையும் அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய சுய ரீதியான பிரச்சினைகளை முன்வைத்து கொண்டு நான் முரண்பட்டு கொண்டிருந்தால் நமது இந்த கிராமத்தை முன்னேற்ற முடியாது. நாம் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நமது எதிர்கால சந்ததி தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். அந்த தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம்தான் கல்வி. இந்த கல்வி என்பது மார்க்க கல்வியும் தான், அதேபோல் பாடசாலை கல்வியும் தான். இந்த கல்வியின் மூலம் ஊரில் இருக்கக்கூடிய ஒழுக்க சீர்திருத்தம் எல்லாவற்றையும் உருவாக்க முடியும். நாம் கடந்த கால அனுபவங்களை கண்டால் நமது பாடசாலையில் ஒரு காலம், அதாவது அஸ்ஹர் ஆசிர் அவர்கள் அதிபராகவும் நாசிர் மாயிர் சார் அவர்களை போன்ற, அதேபோல் உசைன் மௌலவி, அதேபோல் ஊர் சில இன்னும் சில ஆசிரியர்களுடன் பாடசாலை ஒரு பாரிய முன்னேற்றகரத்தை நோக்கி சென்றது. அதே நேரம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடன் நல்ல ஒழுக்கங்களை உருவாக்கியும் காட்டினார்கள். ஆகவே கல்வி என்பது போல ஒழுக்கம் என்பது ஒரு சமூக மாற்றத்துக்கு முக்கியமான ஒன்றாகும். ஆகவே நாம் ஒழுக்கம் உள்ள நமது எதிர்கால சந்ததியை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய வீடுகளை கட்டுகள் போட்டோ அல்லது உங்கள் வீட்டுகளுக்குள் உங்கள் பிள்ளைகளை வைத்து எதிர்காலத்தை உருவாக்க முடியாது. உங்கள் பிள்ளைகள் நாளை நமது ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடன் பிள்ளைகளுடன் பழகித்தான் ஆக வேண்டும். ஆகவே ஒரு கிராமத்தை மாற்றுவதன் முக்கியம் நீங்கள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம். இரண்டு விதமான வெற்றியை நீங்கள் சுயலாபமாகவும் காணலாம். ஒன்று, நமது பிள்ளைகள் பல பழகக்கூடிய இந்த சமூகம் நல்லதாக அமையும். இரண்டு, நமது கிராமத்திலே இந்த பாடசாலையின் மாற்றமும் வெற்றியும் கல்வியின் எழுச்சியும் நமது ஊரில் இருக்கக்கூடிய இந்த பாடசாலையின் முன்னேற்றத்தின் வெற்றி நமது நிலங்களின் பெருமதி கூட கூடக்கூடிய அளவுக்கு பெருமதியான ஒரு விடயம்தான் பாடசாலையின் மாற்றம் என்பது. ஆகவே வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு சகோதரரும் மனதில் வைத்து பாருங்கள், நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் குடும்பத்துக்காக எவ்வளவு பணங்களை சம்பாதித்து அனுப்பி நாளை அது பிரயோசனமற்றதாக மாற வேண்டுமா? அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே நாம் ஊரில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தையும் சீர்திருத்தி நாம் எல்லோரையும் ஒரு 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 கொடியின் கீழ் கொண்டு வரக்கூடிய கிராமமாக அந்த கிராமத்தை மாற்ற வேண்டும் என்றால் அதன் முதல் படிக்கல் தான் பாடசாலையில் நல் பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், ஜெயின் ஹுசைன் ஆசிரியர் அவர்களின் வருகையும் அவரின் தலைமைத்துவமும் பாரிய எழுச்சிகளை உருவாக்கி இருக்கின்றது. அதேபோல் விசேடமாக பிரதேச சபை உறுப்பினர் அஸ்லம், அதேபோல் நமது ஊர் வாலிபர்கள் மிகவும் கடுமையாக உழைத்து மிகவும் அழகான ஒரு வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இதில் ஒரு பங்காளியாக கத்தாரில் வாழக்கூடிய சகோதரர்கள் அமைப்பான மடுல்போவை நலன்புரி அமைப்பும் என்றும் கண்ணும் கருத்துமாக நம்மால் முடிந்ததை செய்து வருகின்றோம். அதேபோல் வெளிநாட்டில் வாழக்கூடிய அனைத்து சகோதரர்களும், சவுதி அதேபோல் துபாயில் வாழக்கூடிய சகோதரர்கள் நிச்சயமாக இதில் பாரிய ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும். உங்கள் கருத்துக்கள் வேண்டும். நாம் தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நமது ஊரின் மாற்றத்தை நோக்கிய ஃபார் சேஞ்ச் மடுல்போ என்ற குரூப்பின் மூலம் கலந்துரையாடல்களும் சிந்தனைகள் பரிமாற்றங்களும் நடைபெறுகின்றது. அது அந்த குழுவில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ள விரும்புவதாயின் நம் எனது வாட்ஸ்அப் அந்த இலக்கம் double zero nine seven four five zero three nine two five four eight என்ற இலக்கத்துடன் நீங்கள் ஒரு மெசேஜை அனுப்பி நான் யார் என்பதை இன்ட்ரடியூஸ் பண்ணினால் அந்த குழுவுடன் இணைத்து இன்னும் பல கலந்துரையாடல்களும் ஊர் சம்பந்தமான செய்திகளையும் பெற்றுக்கொள்ள அமைத்து தர முடியும். ஆகவே நமது இணைவும் இந்த நவீன கால தொழில்நுட்பங்களும் நாம் ஒன்றிணைவும் நமது வெற்றினையுமாக மாற வேண்டும். அந்த வெற்றி இலக்கை அவசரமாக அடைவதற்கான ஒரு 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 பயன்பாடாக இன்றையுள்ள நவீன இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடியும். ஆகவே நமது இணைவும் வெற்றியும் இன்ஷா அல்லாஹ் நாம் நமது எதிர்கால நமது சந்ததிக்கு ஒரு நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதனை மறக்க வேண்டாம். ஒன்றிணைந்து நற்கருத்துடன் செயற்பட அல்லாஹ் என்னையும் உங்களையும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாம்.